நடிகர் திலகம் சிவாஜியின் மடியில வளர்ந்த செல்ல பிள்ளைதான் kamalhassan. சிவாஜி தன்னுடைய தந்தை போலவே பாவித்து கொண்டார் கமல். சிவாஜிக்கும் கமல் மீது அதீத அன்பும் அக்கறையும் இருந்திருக்கு. கமலோட வளர்ச்சியை பார்த்து சந்தோஷப்பட்டவங்கள சிவாஜியும் முக்கியமானவர். அன்னை இல்லத்துக்கு அடிக்கடி போயிட்டு சிவாஜியை சந்தித்து பேசும் பழக்கம் கொண்டவர் கமல். தேவர் மகன் படத்துல சிவாஜியை தன்னுடைய தந்தை வேடத்துல நடிக்க வச்சாரு kamalhassan. அந்த படத்துல சிவாஜிக்கும் கமலுக்கும் இடையேயான காட்சிகள் ரொம்ப உணர்வு பூர்வமா சிறப்பா அமைஞ்சிருக்கும். அந்த படத்துல சிவாஜி இறந்த பின் அவரின் நாற்காலியில கமல் அமர்வது போல ஒரு காட்சி வரும்ல, அதுல தன்னுடைய கலை வாரிசு கமல் தான் அப்படின்ட்டு சிவாஜியே சொல்வது போல இருக்கும். சோ இப்படியாதான் இவங்களுடைய பிணைப்பு இருந்திருக்கு. இந்நிலையில ஒரு டிவி நிகழ்ச்சியில பேசும்போது kamalhassan ஒரு முக்கியமான விஷயத்த ஷேர் பண்ணியிருக்காரு. என்னன்னு பாத்தீங்கன்னா, நான் வெளியே அடிக்கடி போகும்போதெல்லாம் என்னுடைய மகள்கள் ஸ்ருதியையும் அக்ஷராவையும் அன்னை இல்லத்துல விட்டுட்டு தான் போவேன். அதாவது சிவாஜி சார் வீட்டுல விட்டுட்டு தான் போவேன். அவங்க அங்க விளையாடிட்டு இருப்பாங்க. அவங்களோட சேர்ந்து குழந்தைகளா சிவாஜி சாரும் விளையாடிட்டு இருப்பாரு. ஒரு நாள் நான் குழந்தைகளை அழைச்சிட்டு போறதுக்காக சிவாஜி சார் வீட்டுக்கு வந்தப்போ சிவாஜி சார் என்கிட்ட என்ன சொன்னாரு தெரியுமா? உன் பொண்ணு ஸ்ருதி மகா கெட்டிக்காரிடா, அவகிட்ட வம்பு இழுக்க நினைச்சு இந்தியாவிலேயே சிறந்த நடிகர் யாருன்னு தெரியுமாடி உனக்கு அப்படின்னு கேட்டேன். பதில் சொல்ல முடியாம கீழே குனிஞ்சுக்கிட்டா. நான் சொல்லவா, அது நான் தான், வேணும்னா உங்க அப்பங்கிட்ட போய் கேளு, அவன் சொல்லுவான்ட்டு சொன்னேன். அதுக்கு உன் பொண்ணு ஸ்ருதி என்ன பண்ணா தெரியுமா? பல்ல கடிச்சுக்கிட்டு, எங்க அப்பா அந்த மரத்து மேல ஏறுவாரு, நீங்க ஏறுவீங்களா அப்படின்ட்டு கேக்குறா. நான் உடனே தோல்வியை ஒத்துக்கிட்டேன். அது என்னால முடியாதுமா, என்னால முடியாது, அதெல்லாம் உங்க அப்பனால தான் முடியும், உங்க அப்பந்தான் செய்வான்னு சொல்லிட்டு நான் என் தோல்வியை ஒத்துக்கிட்டேன் கமல் அப்படின்ட்டு சிரிச்சிட்டே சொல்லியிருக்கிறாரு சிவாஜி சார் கமல் சார் கிட்ட. இதை ஒரு இன்டர்வியூல கமல் சொல்லி ரொம்ப சந்தோஷப்பட்டிருக்கிறாரு.